ஹாய் அம்மா பிள்ளைங்களே, உறவுகளே, சொந்தங்களே, பந்தங்களே, பாசங்களே, நேசங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது? எனக்கே தூக்கம் வருது லைவ் போட்டுட்டு. அந்த அளவுக்கு கடுப்பாக வருது. லைவ் போட்டால் பேசணும், கமெண்ட் பண்ணணும், வரணும். வந்துட்டு என்னம்மா செய்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கணும். ஒன்றுமே இல்லை. நான் எதுக்கு போட்டுக்கிட்டு தூங்கிக்கிட்டு? ஹாய் வாங்க அம்மா பிள்ளைங்களே வாங்க. என்ன பண்ணுறீங்க? பொங்கல் வந்துருச்சா? பொங்கலுக்கு பொங்கல் சாப்பிட்லாம். தீபாவளிக்கு என்ன சாப்பிடலாம்? முறுக்கு அதிரசம் சாப்பிடலாம். இன்னைக்கு ஒரு ரொம்ப நேரம் லைவ் போட போகிறேன். அதான் முடிவு பண்ணியிருக்கேன் அம்மா. செம்ம குளிர் குளிர்மாங்க, பனி செம்ம பனி. உங்கள் ஊரில் எப்படி இருக்குது? பனி பெய்யுதா? ம் தொலைஞ்சிச்சு இது வேறு. ஏடிஎம் கார்டு என்ன பண்ண போறேன்னு தெரில. ஹாய் வாங்க வாங்க அம்மா பிள்ளைங்களே வாங்கள் வாங்கள் அம்மா பிள்ளைங்களே வாங்கள். என்ன பண்ணுறீங்க அம்மா? கமெண்டில் சொல்லி அனுப்புங்க. ம் அம்மாவோட வீடியோலாம் பார்த்தீங்களா? நல்லா இருக்குதா? நல்லா நடிச்சிருக்கனா? காமெடி நல்லா பண்ணுறேனா? ம் என் பிள்ளைங்களே, என்னுடைய பிள்ளைங்களே, அம்மா பிள்ளைங்களே, நீங்கள் எல்லாம் என் பிள்ளைங்க தானே? ம் அம்மா படுத்துட்டு வீடியோ பண்ணுறேன்னு இப்போ நினைக்காதீங்கன்னா, கால் வலிக்குதுல்ல, அதனால தான் உங்ககிட்ட பேசணுன்னு ஒரு மனசு கஷ்டமாக இருந்துச்சா, சரி என் பிள்ளைங்கள்ட்ட பேசுவோம் அப்படின்னு தான் பேசிகிட்டு இருக்கேன். ம். கால் கீழே விழுந்துட்டப்பா அம்மா. ஹாய் வாப்பா, தமிழில் அமுச்சு விடுப்பா அம்மாவுக்கு. இங்கிலீஷு ஹிந்தி தெரியாது அம்மாவுக்கு, நோ தெரியாதுப்பா. அம்மாவுக்கு தமிழில் அமுச்சு விடு. செம்ம மழை இருக்குன்னு நினைக்கிறேன். மழை பெய்யுதா பனி பெய்யுதானே தெரியலப்பா. காற்று உசு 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 உசுன்னு அடிக்குது, புயல் வர மாரி. ம். இப்படி ஒரு காற்று அடிக்குதுப்பா. என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பாடு? ம். தங்க பிள்ளைங்களா? ரேஷனில் காசு வாங்குனீங்களா? ரேஷன் கார்டுக்கு 3000 ரூபாய் கொடுத்தாங்க, நீங்கள் வாங்குனீங்களா? நாங்கள் இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தோம் ரேஷன் கடையில். ஒரு கரும்பு கொடுத்தாங்க, 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை கொடுத்தாங்க. அது எப்படி ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கலாம். ஏதோ கொடுத்தாங்க, வாங்கிட்டோம். யார் வேணாலும் கொடுங்க, வாங்கிப்போம். வேண்டான்னு சொல்ல மாட்டோம், வாங்கிப்போம். யாரையும் நம்பக்கூடாது, நம்ம கை கால் தான். நம்ம கை கால், கை கால். அம்மா யூடியூப் சேனலில் நிறைய நடிச்சிருக்கிறேன் பாருங்கள். பணமட்டை சேனலு, பணம் பட்டை ஜுரம் வேறு அடிக்குதுப்பா அம்மாவுக்கு. பணமட்டை, பணம்பழம், ஐடியா 1 2 3, மக்கள் உலகம், மக்கள் உலகம் நிறைய நடிச்சிருக்கேன். அப்பா கால் ரொம்ப வலிக்குதுயா, நான் படுத்தே கிடக்குறேன், முடியல என்னால். பொங்கல் மாதிரியே எனக்கு தெரியல. கபடிலாம் விளாட்லான்னு நினச்சேன், கபடி விளாட்ணும். கயிறு கட்டி இழுப்பாங்களே, போன வருஷம் விழுந்துட்டேன் போத்து. போன வருஷம் கயிறை கட்டி இழுத்து போத்துட்டு விழுந்துட்டேன் எல்லாருக்கும் நேராக. வாழ்க்கையில தான் தோற்று போயிட்டேன்டா, விளையாட்டுல கூட தோற்று போயிட்டேன். ஐயோ கடவுளே.
ம். என்னமோ வருது, என்ன வருது, என்ன வருது, வருது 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 வருது. என்ன கமெண்ட் பண்ண மாட்டீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு எல்லாருக்கும்? என்ன ஆச்சு? எல்லாம் வேலையில் இருப்பாங்க. மணி என்ன? ஆ, மணி ஆயிடுச்சு. சூடாக ஒரு கப்பு காப்பி கொடுங்கள் அம்மாக்கு. ஏய், நான் பெத்த மகளே, என் மக்கா, ஒரு கப்பு காப்பி வேணும் அம்மாக்கு. தலை வலிக்குது, தலை வலிக்குது, தலை வலிக்குது. ஆ, வலிக்குது காலை. ம். என் பிள்ளைங்க என் பொண்ணுங்களை வந்து பார்க்கணும் ஆசையாக இருக்குது, பார்த்துட்டு வருவோம். கரும்பு வியாபாரம் பண்ண போகிறேன். கரும்பு கடை போடலான்னு இருக்கேன். கரும்பு கடையும் மீன் கடையும் போட போகிறேன். ஏதோ ஒரு பொழப்பு. என்ன உலகம் படந்த உலகம், எங்கே வேணாலும் பொழைச்சிக்கலாம். ஷூட்டிங்கில் நடித்தா தான் சம்பளம் வரும், சினிமாவில் நடித்தா தான் சம்பளம் வரும்லாம் கிடையாது. அன்னன்னைக்கு கடவுள் ஒரு 500 ரூபா, 600 ரூபா, 1000 ரூபா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சா போதும். அது போதாதா? ஒரு நாளைக்கு 1000 ரூபானாலே மாதம் 30,000 ஆச்சு. அது போதும் 4 பசங்களுக்கு பிரித்து கொடுக்கறதுக்கு. அதில் ஒருத்தன் வாங்க மாட்டான், 3 பேருக்கு வாங்கி 3 பேருக்கு செய்யணும்ல, கொடுக்கணும்ல என் பிள்ளைங்களுக்கு. என்னை விட்டால் யார் இருக்கா? அப்பாவா இருக்காரு செய்யறதுக்கு. என் கையை வேற வலிக்குது. என்ன ஆச்சு? ஏன் வர மாட்டீங்க லைவில்? வாங்க, அப்புறம் அம்மா லைவை கட் பண்ணிடுவோம். கட் பண்ணட்டா? வருவீங்க லைவில், வரீங்களா வர மாட்டீங்களா? அம்மா கட் பண்ணிடுவோம். கோவம் வந்துச்சுன்னா, கோவம் வந்துச்சுன்னா லைவை கட் பண்ணிடுவேன். ஐயோ, எங்கள் வீட்டுக்காரர் தான் சொல்லுவேன் என்ன, ராசாத்தி நீ இல்லைன்னா சிரிப்பு சத்தமே கேட்கலடி, வீடே அமைதியாக இருக்குது அப்படி சொல்லும். பேசினாலும் திட்டுனாலும் சிரிச்சுக்கிட்டே கிடப்போம். ஒரே திரியா சிரிப்பா சிரிக்க விட்டுட்டு போயிடுச்சு என்ன. உன் தலையில தான் எழுத்து, இதான் உன் தலையில எழுத்து, நீ கஷ்டப்பட போகிற அப்படின்னு போச்சு.
ஐயோ, பொங்கல் கடைசியில் தான் செத்துருச்சு. பொங்கல் கடைசி 99இல் இறந்தது எங்கள் வீட்டுக்காரர். 99 இந்த பொங்கல் மாதம்தான். இந்த பொங்கல் கடைசியில் தான் எங்கள் வீட்டுக்காரர் இறந்துச்சு. என் பிள்ளைங்களாம் அன்றைக்கி என்ன படிப்பு படிச்சிருக்கோம், எப்படியோ படித்து இன்றைக்கி எல்லாம் ஒரு வேலையில் இருந்திருக்கும். நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. என் பிள்ளைங்க நினச்சா தான் வயிறுலாம் எரியுது. இன்றைக்கி என்னென்ன படிப்பு படிச்சிருக்கோம் என் பிள்ளைங்க, என் பொண்ணுங்க. எப்படியோ அது என்னுடைய லைஃப் வீணாக போயிடுச்சு. அவ்வளோதான். பாருங்க சவரம் சொல்லுது. போனதை நினச்சி என்ன பண்ண போகிறேன்? இனிமேல் நானும் போக வேண்டியதான் கொஞ்ச நாளில். இன்னும் கொஞ்ச நாள் தான் எனக்கு. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. No no. கடவுள் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று. உண்மைதானே அது? பாட்டெலாம் அந்த காலத்து பாட்டெலாம் அர்த்தமாக இருக்குங்க. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, கடவுள் நினைப்பது ஒன்று பாவ மனிதன் என்று. ஐயோ ஐயோ, இது வேற எப்போ பார்த்தாலும் டவர் கிடைக்க மாட்டேங்குது, டென்ஷன் ஆகுது. அப்போக்கப்போ டங் டங் போயிடுது. இதனாலே லைவை கட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போக்கப்போ டவர் போயிடுது, டவரே கிடைக்க மாட்டேங்குதுங்க. அம்மா பிள்ளைங்களே டவர் கிடைக்கலையே, அம்மா கோச்சிக்காதீங்க. என்னடா அம்மா படுத்துக்கிட்டே வீடியோ பண்ணுறாங்களே நினைக்காதீங்க. அம்மா கால் வீங்கிருக்கு பயங்கரமாக, அதனால் ஒன்றும் முடியல அம்மாவால். கால் வலிக்குது ரொம்ப, கால் அப்படி வலிக்குது, உயிர் போகிற மாதிரி வலிக்குது. அதோடய சிரித்து சிரிச்சுட்டே வீடியோ பண்ணிக்கிட்டு கிடக்கு. கால் அப்படி வலிக்குது அம்மாவுக்கு. எல்லோரும் ஹாப்பியாக பொங்கல் கொண்டாடுங்க, சந்தோஷமாக இருங்க. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருக்கணும். 26 பிறந்துச்சு 2026. இந்த 2026 வருஷத்தில் என் பிள்ளைங்க, என்னை சேர்ந்தவங்க, என்னை வீடியோ பார்க்குறவங்க, என்னை பிடிக்காதவங்க, எனக்கு துரோகம் பண்ணவங்க, என்னை இந்த நிலமையில விட்டவங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். என்னை பொறுத்தவரை அவ்வளோதான். எல்லாரும் நல்லா இருக்கணும். என்ன சொல்கிறீங்க? வாழ்க்கை கொஞ்ச நாள் வாழ்க்கை, என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் கிடையாது. எல்லாம் நல்லா இருக்கணும். என் பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும், என் பொண்ணுங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். ஹாப்பி பொங்கல். நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அதேமாரி வந்து இன்ஸ்டாவில் பாருங்கள் அம்மாவை, ரவி ராஜாத்தி. எங்கள் வீட்டுக்காரர் பேர் ரவி, என் பேர் ராசாத்தி. ரவி ராஜாத்திங்கிற இன்ஸ்டாவில் பாருங்கள், வீடியோ பாருங்கள், எல்லோரும் லைக் போடுங்க. என்ன லைக் போடுங்க. லைக் போட்டு வீடியோ போட்டு நீங்கள் இந்த வயசில் என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்காதீங்க. அம்மாவோட திறமையை பாருங்கள், என் நடிப்பை பாருங்கள். ஹாய். பிச்சை கையில் பண்ண பாய், சொத்து கையில். ஹாய் ஹாய் செல்லங்களே, ஹாய் செல்ல பிள்ளைங்களே, அம்மா பிள்ளைங்களே. சொந்தமாக வேணாம், எனக்கு பிடிக்காத சொந்தம்லாம். நீங்கள் தான் என் சொந்தம் எல்லாமே. ரொம்ப அனுபவிச்சுட்டேன், ரொம்ப கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சுட்டேன். இருந்தாலும் எல்லோரும் நல்லா இருக்கட்டும், அவ்வளோதான். எல்லோரும் நல்லா இருக்கட்டும். பாய் பாய் பாய்.